மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி தொடர்ந்து மாயன் மயனில் பேசி வந்தாலும் கூட மற்ற கிரகங்களுடைய முழுமையான நற்பலனை பெற முடியாமல் போகின்ற ஒரு சூழ்நிலை, மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனினுடைய பாதிப்புகள் என்று தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் என்னை நேரில் சந்தித்து வருபவர்களுக்கு சோழி பிரசனம் பார்க்கிறவர்களுக்கு செவ்வாயை வைத்தே சோழி பிரசனம் சொல்லி வருகின்றேன். அந்த வகையில் செவ்வாயுடைய பயிற்சி குறுகிய காலமாக இருந்தாலும் கூட வாழ்வையே புரட்டி போடுகின்ற தன்மை உண்டு. மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனை தடுக்கின்ற ஒரு கவசம், மற்ற கிரகங்கள் தரக்கூடிய நற்பலனை தடை நீங்கி தருகின்ற ஒரு வழியும் செவ்வாய்க்கு உண்டு. அதாவது குரு என்று சொன்னால் நமக்கு தேவகுருவும் களத்திரகாரகன் சுக்கிரன் தான் தெரியும். இரண்டு குருக்களுடைய அம்சம்தான் முருகன். அந்த முருகன் செவ்வாயினுடைய தெய்வமாக இருந்தாலும் கூட அங்கார பதவியை அவன் அடைவதற்கு செவ்வாய் மகா கணபதி ஒரு காரணமாக இருந்தாலும் கூட சிவ சுதன்களினுடைய ஐக்கியம்தான் செவ்வாய். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில செவ்வாய் சரியாக அமைந்து விட்டாலோ மற்ற கிரகங்களுடைய பாதிப்புகளிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம். தேவையற்ற அவப்பெயர் வம்பு வழக்குகளிலிருந்து நாம் தடுக்கப்பட்டு விடுவோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புத கிரகம், காரகத்தன்மை உள்ளவர், பூமிகாரகன் மட்டுமல்ல, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சகோதர சகோதரிகளுடைய ஒரு காரகத்தன்மை, அதிகாரம் படைத்த பதவிகளை அமர்ந்த வைத்து அழகு பார்ப்பவன் செவ்வாய் என்றெல்லாம் செவ்வாயினுடைய காரகத்தன்மையை அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை மூணு மணி அளவில் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பயிற்சி ஆகின்றார். இவ்வாறு பயிற்சியாகின்ற இந்த செவ்வாய் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். அதே நேரம் மாயன் மயன் திருத்தணிக்கு அருகே நான் கட்டி வருகின்ற அந்த பாதசனி சாலையை முழுமை பெற்று விட்டது. அதற்கு முழு காரணம் மகர ராசி இருக்கக்கூடிய உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு. மாயன் மயன் நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீர்களானால், மாயன் மயனை தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அந்த பாதசனீசுடைய ஆசி உங்களுக்கு எப்போ நிறைஞ்சிருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை உண்டு. இந்த மகர ராசி இந்த செவ்வாய் பயிற்சியில் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த கிரகம் இதைத்தான் தரும். நதி வழி போனால் கரை உண்டு, விதி வழி போனால் யாருண்டு என்பது போல விதியை எதிர்த்து போறாமல் விதி வழியே செல்கின்ற மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நான் நான் பார்த்த வகையிலுக்கும் எத்தனை சோதனைகளும் வேதனைகளும் அடுக்கடுக்காக வந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய முழுமையான வலையில் அந்த சனி குடும்பத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சிறு தவறு செய்தாலும் அது பூத மகரமாக மாறும். மற்றவர் மற்றவர்கள் செய்கின்ற தவறு கூட பெருசுபடுத்தாமல் போயிடலாம். ஆனால் மகர ராசியில் ஒரு சின்ன மன ரீதியாக உடல் ரீதியாக செய்த தவறு கூட கடுமையான பாதிப்புகளை தந்துவிடும். காரணம் அப்படித்தான், விதியோ வினையோ. அந்த வகையில் என்னை பொறுத்தவரை சாபம் இல்லாமல் பாபம் இல்லாமல் வாழ்ந்து விட்டாலே போதும் மகர ராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே கூறுவேன். பாத சனியினுடைய காலத்தில் இருந்தாலும் சரி, ஜென்ம சனியினுடைய காலத்தில் இருந்தாலும் சரி, எந்த சனி பகவானுடைய இருந்தாலும் கூட மன ரீதியாக உடல் ரீதியாக சரியாக இருந்து விட்டால் போதும். அதற்கு ஒரு கிரகம் துணையாக இருக்க வேண்டும். இதுவரை நான் பார்த்தவரை அப்படி ஒரு கிரகம் என்னை பொறுத்தவரை குருவானா இல்லை. குரு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் கடுமையான போராட்டத்தை சந்திக்கக்கூடிய ராசி மகர ராசி. சத்தியத்தையும் தர்மத்திற்காக உட்பட்டு பா பாடுபடுகின்ற ராசி மகர ராசி. உங்களுக்கு ஒரே ஒரு எதையும் புரிந்து கொள்ளாத ஒரு தன்மை தான். யாராக இருந்தால் ஒரு குழந்தை யாரு கை நீட்டினாலும் தாவி போகும்ல, அது நல்லதா கெட்டதா நல்லவனா கெட்டவனா பார்க்காமல் அந்த ஒரு நிலை தான். பாம்புக்கு பால் வாத்துட்டு கொத்துதே என்ற ஒரு நிலைதான் மகர ராசிக்கு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது வம்பு வழக்குகள்லாம் இவங்களை நோக்கி வர வேண்டாம். வம்பு வழக்குகள் எல்லாம் இவர்களே அவர்களை நோக்கி போவார்கள். அது இயற்கையிலேயே அமைந்தது, கவலைப்பட வேண்டாம். மகர ராசி ஒரு அற்புதமான ராசி என்று சொல்வேன். சிலர் சொல்வது போல உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு ஒரு சொல்லியிருந்தார். மகரம் தகரம் அப்படின்னாரு. அப்படிலாம் இல்லைங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்தில் ஒரு அற்புதம். அதனால தான் சொன்னாங்க, மகரத்தில் இருக்கக்கூடிய திருவோணமாக இருந்தாலும் சரி, திரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். எத்த ஒரு துன்பம் வருதுன்னா பத்து அவதாரம் எடுக்கிறவன் அந்த பரமாத்மா தான். அந்த திருவோணத்துக்கு உரிய நாராயணன் தான். கவலைப்பட வேண்டாம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்தவரை சனி வலு பெற்று இருக்கின்றார். ஏழை அதாவது பாத சனியாக இருந்தாலும் கூட சனி பகவான் வலு பெற்று இருக்கின்றார். பொருளாதார நிலையை பொறுத்தவரை கவலையே படாதீங்க. யாரு பணமாக இருந்தாலும் அந்த பணம் உங்கள் பாக்கெட்டில் இருக்கும்.
அதே நேரத்தில் களத்திரகாரகன் சுக்கிரன் பலமாக சஞ்சரிப்பதனால நல்ல ஆதாயம் எங்கள் குடும்பத்திலையும் வாழ்க்கையிலையும் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தூக்கும், அது பெரிதாகாமல் காப்பாற்றிக் கொள்வான் செவ்வாய். இந்த செவ்வாய் பெயர்ச்சியில செவ்வாய் துணை இருப்பதனால நீங்கள் எதையும் இழந்து விட மாட்டீர்கள். இழப்பதற்கான சூழ்நிலையை செவ்வாய் தடுத்து விடுவார். செவ்வாய் பக்கபலமாக இருப்பதனால கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன கோப எரிச்சல் வரத்தான் செய்யும். ஒருவருக்குள்ள ஒருவர் சந்தேக பார்வை வீசிக்கொண்டுதான் இருப்பார்கள். அதே நேரம் பிள்ளைகள் மத்தியில சில கருத்து வேறுபாடுகள் வந்து மறையும். அதே சனி சூரியன், அதாவது அஷ்டமாதிபதினு சொல்லுவாங்க, இணைந்திருப்பதனால கிடைக்க வேண்டிய பலன்கள் தள்ளி போகும். சிலருக்கு சனியும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறது சிறப்பல்ல, சில இடங்கள் அது சிறப்பும் கூட. அந்த வகையில் சனியும் பகவானும் சூரியன் இணைந்திருப்பதனால சில நல்ல வாய்ப்புகள் தள்ளி போனாலும் கூட தள்ளி போன வாய்ப்புகளை காலம் கடந்தும் உங்கள் கைகளை கொண்டு வந்து சேர்ப்பான் செவ்வாய். சில அலைச்சல்கள் வரும், சில அலைச்சல்கள் வரத்தான் செய்யும். அந்த அலைச்சலுடைய முடிவு இறுதி நன்மை தருவதாக இருக்கும். நீண்ட தூர பயணங்களில் கடுமையான போராட்டங்களை சந்தித்தாலும் கூட வெற்றி. அதாவது ஹடில்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தடை தாண்டு ஓட்டம்னு சொல்லுவாங்க. மற்றவங்களாம் ஓட்டம் நூறு மீட்டர், இரநூறு மீட்டர், ஐநூறு மீட்டர் ஓடுவாங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடை தாங்கும் ஓட்டம் தான். என்னதான் தடை தாங்கி ஓட்டமாக இருந்தாலும் கூட அதில் வெற்றி, இறுதி வெற்றி மகர ராசிக்கு தான். என்னதான் புலம்புனாலும் அழுதாலும் கண்ணீர் சிந்தினாலும் அது கர்மாவின் பலனாகத்தான் இருக்கும். மகர ராசிக்கு ஒரு ரகசியம் சொல்லுகின்றேன். பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் விடவே விடாதீங்க. காரணம், மகர ராசிக்காரர்களை யாராவது ஒருத்தர் துன்பப்பட்டாலோ, யாராவது ஒருத்தர் கலங்கி நின்றாலோ, மன்றி மண்ணையோ பெண்ணையோ பொண்ணையோ இழந்தாலும் கூட அதற்கு காரணம் பிதுர்தான் காரணம். அதனாலதான் சொன்னான், சூரியனும் சனியும் சேர்ந்திருப்பது அவ்வளவு சிறப்பு இல்லைன்னு. உங்களுக்கு பகை வேற யாரும் இல்லை, பெற்ற தாயும் பகையே, பெற்ற தந்தையும் பகையே. உறவு ஆயிரம் இருந்தும் உங்களுக்கு யாரும் உதவ மாட்டாங்க. அந்த வகையில தனித்து இருக்கின்ற ஒரு இயல்புல தான் இருந்தாலும் கூட தனித்துவமாக இருப்பீர்கள். அந்த வகையில பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அந்த வகையில ஏதாவது சாபம் இருக்கான்னு கொஞ்சம் யோசிங்க. என்னுடைய வா இது வரைக்கும் நீங்க அந்த ஜாதக கட்டை தூக்கிட்டு போனா கூட எனக்கு ஏதாவது அப்பா வழியில துன்பம் இருக்கா, அதுல ஏதாவது சாப பாவங்கள் இருக்கான்னு பாருங்க. உங்களுக்கு தந்தை பகைதான். நல்ல தந்தை அமைந்தாலும் விதியோ வினையோ பகையாகிவிடும். அவர்கள் சம்பந்தமான சொத்து இல்லாமலும் இருக்கும், அதுல பிரச்சனையும் இருக்கும். அந்த வகையில செவ்வாய் துணை இருப்பதனால நீங்க வந்து ஒரு நீர்க்குழ் மூழ்கி கப்பல் மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் பகையாளிக்கு இந்த கப்பல் மூழ்கி விட்டது, இவன் இவ்வளவுதாண்டா அப்படின்னு நினைத்தாலே கூட நீர்மூழ்கி கப்பல் மாதிரி தலை தூக்குவீர்கள்.
உங்களை அழிப்பதற்கோ உங்களை அகற்றுவதற்கோ எந்த நிலையிலும் செவ்வாய் விடமாட்டார். ராசிநாதன் சனி தனஸ்தானத்திலே வலுப்பெற்றிருக்கின்ற ஒரு அருமையான காலகட்டம். பொருளாதார நிலை நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். ஏழரை சனி இன்னும் முடிவடையாத ஒரு சூழ்நிலை தான். பாதசனியினுடைய ஆதிக்கம் நடைபெறுவதனால தொழில், உத்தியோகம், குடும்ப உறவு போன்றவற்றில் கொஞ்சம் கவனமாக இருங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க. அதே நேரத்தில் நான் அடிக்கடி சொல்கிறேன், அது உங்களுக்கு சங்கடமாக இருந்தாலும் உண்மை அதுதானே. மன ரீதியான பாதிப்புகளை ராகு தர இருப்பதனால தவறான தொடர்புகள் வலுக்கட்டாயமாக வரத்தான் செய்யும். கொஞ்சம் இறை அருளையும் குருவருளையும் துணை வச்சுங்க. அப்பப்போ குலதெய்வ வாய் வாசலில் போய் நில்லுங்க. யார் யார்ட்டையோ கதறினீங்க, கண்ணீர் சிந்துனீங்க, கேட்கறதுக்கு நாதி இல்லை. குலதெய்வமும் சனி பகவானும் மட்டும்தான் உங்களை காக்கக்கூடிய ஒரு ரட்சகன். அடித்தாலும் அணைத்தாலும் சனி துணை இருப்பதனால அற்புதம். தேவகுரு உங்களுக்கு எப்பவுமே துணை இருந்ததுல ஆனால் இப்போ இந்த பயிற்சியில நன்மை தருகிறார். அதே நேரத்தில் அசுரகுருவாகிய களத்திரகாரன் சுக்கிரன் உங்கள் ராசியிலே இருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். அதே மட்டும் கிடையாதுங்க, புதன் அற்புதங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் புதனை பொறுத்த வரைக்கும் நீச்சம் பெறுவது ஒரு யோகம்தான். அதே நேரத்தில் வாங்கிய கடனை அடைப்பதற்கான சூழ்நிலை. கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இதை ராவணன் சொல்வாங்க. எனக்கு என்னமோ அனுபவத்தை ஜோதிட அனுபவ கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் மகர ராசிக்காரன் என்றே சொல்வேன். வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிமுறைகள் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் தருவார். சொந்த இடம் உங்களுக்கு அமையும். அந்த இடத்துல பிரச்சனை இருந்தாலும் காப்பார். என்னை பொறுத்தவரை ஒரு அற்புதமான ஒரு ரகசியம் சொல்கின்றேன். பிதுர் வழியில் ஏதாவது சாபபாவம் இருந்தால் கொஞ்சம் கவனமாக பாருங்க. அதே நேரம் இந்த இந்த செவ்வாய் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. முடிஞ்சா திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று உங்க கையினாலே நல்லெண்ண தீபம் வழிபட்டு பைரவர் வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக சொல்ல போனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் வைகாசி மாதம், இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளியில முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்யுங்க. அருகில் உள்ள முருகனுக்கு பால் மட்டும் அருந்தி செவ்வாய் வெள்ளியில உபவாசம் இருந்து முருகனை வழிபாடு செய்யுங்கள். ஏன்னா மகர ராசிக்கு முருகன் பெரும்பாலும் அவ்வளவு சீக்கிரம் நெருங்கிறதில்லை. ஆனாலும் அழைத்த குரலுக்கு ஓடி வருகிற அற்புத சக்தி அந்த சிவசுதன். முருகனுடைய அருள் மட்டும் கிடைத்து விட்டால் குருவின் பார்வை முழுமையாக பதிந்துவிடும். என்னை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் என்றேதான் இந்த செவ்வாய் பயிற்சியை கூறுவேன்.